அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரம்யா. இன்றைக்கி நான் பேசுகிறது ஜாப் பற்றி, ஓகேவா? ஜாப் பற்றினா என்னக்கா, ஏதாவது வேக்கன்சி இருக்குதா? அதுவும் மெயினாக பார்த்தீங்கன்னா ஒர்க் ஃப்ரம் ஹோம். இதுதான் நம்ம நிறைய பெண்களும் தேடிட்டு இருக்காங்க, ஒரு சில ஆண்களும் தேடிட்டு இருக்காங்க, நான் சொல்லலை. அந்த வகையில் நான் ஒரு ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஒன்று பண்ணேங்க. பண்ண பண்ண ட்ரை பண்ணினேன், பட் என்னால் முடியல. அப்படி என்ன உங்களுக்கு அந்த அப்படி என்ன ஜாப் அப்படின்னு தானே கேட்குறீங்க. அது பார்த்தீங்கன்னா JOSH TALKS தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆட் வந்துட்டு இருந்துச்சு. அதில் வந்து என்ன பண்ணியிருந்தேன்னா அப்ளிகேஷன் பண்ணி போட்டு வச்சுருந்தோம். ஆன்லைனில் தான், சரிங்களா? பொதுவாக ஃபேஸ்புக் பார்க்கும்போதோ இல்லை மற்ற ஆப் யூஸ் பண்ணும்போது, இப்போ பிடிஎஃப் இந்த மாதிரி இதுக்குள்ளே ஒரு சில ஆப்புக்குள்ளே போகும்போது இந்த ஆட் வரும்ல, அப்படி வந்து ஆடில் இது இருந்துச்சு. அப்படி அதில் போட்டு வச்சதில் அந்த ஃபஸ்ட்டு என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வாட்ஸ்அப்லேருந்து நம்மளை காண்டாக்ட் பண்ணுறாங்க. அப்போது பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு லிங்க் அனுப்புகிறாங்க, இத்தனை மணிக்கு மீட்டிங் இருக்குது, இந்த மீட்டிங்கில் நீங்கள் வாங்கன்னு சொல்லி. எப்போது நைட்டு ஒம்பதே முக்கால்லேருந்து பத்தரை வரைக்கும் மீட்டிங் நடந்திருக்கு. அதுக்கப்புறமும் நடந்திருக்கும். எனக்கு தூக்கம் வந்துச்சு, நான் அப்படின்ட்டு தூங்கிட்டேன். தெரிஞ்சிருக்க அந்த மீட்டிங்கில் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த வேலையை பற்றி சொல்கிறாங்க. ஃபேஸ்லாம் தெரியாது, நம்மளுடைய இமே நம்மளோட வீடியோ அண்ட் ஆடியோ அவங்க வந்து மியூட் பண்ணிடுறாங்க. அவங்களோட வீடியோ தெரியாது, அவங்களோட ஆடியோ மட்டும் தான் நம்மளுக்கு கேட்கும், ஓகேவா? அவங்க பேசுகிறாங்க, எப்படி எப்படி ஜாபு, ஏன் என்னென்ன பண்ணணும், இது இது சம்பளம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஒரு நிமிஷத்துக்கு எவ்வளோ சொன்னாங்க? ஆ தொண்ணூறு நிமிஷத்துக்கு ஆயிரம் ரூபாய். பார்த்தீங்களா? தொண்ணூறு நிமிஷம் வேலை பார்த்தா ஆயிரம் ரூபாயாம். இது கேட்டோன்னே நிறைய பேருக்கு ஐயோ நல்ல ஆஃபராக இருக்கே அப்படின்னு தானே தோணும். தயவு செஞ்சு அப்படி மட்டும் நினச்சிடாதீங்க. நான் முழுசாக சொல்லிக்கிறேன், அப்புறம் நீங்கள் கேட்டுக்கோங்க, ஓகேவா? தொண்ணூறு நிமிஷம் வேலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரம் ரூபாய், ஒரு நிமிஷத்துக்கு பதினோரு ரூபாயா எப்படியோ கணக்கு வச்சுருந்தாங்க பார்த்துக்கோங்க, மறந்து. ஆனால் தொண்ணூறு நிமிஷம் வேலை பார்க்கணும். வேலை பார்த்தா நமக்கு ஆயிரம் ரூபாய் கன்ஃபார்மு. உடனே அக்கௌண்ட்டில் வராது. ஒரு பதினஞ்சு நாள் வேலை பார்க்கணும். அப்படி வேலை பார்த்தா பதினஞ்சாயிரம் ரூபாயா உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து விழும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு லிங்க் கொடுத்துருந்தாங்க. இந்த லிங்க்கில் போயிருந்தீங்கன்னா மேலே பேங்க் ஆப்ஷன் இருக்கும். அதில் நீங்கள் பேங்க் ஆப்ஷனில் உங்களோட அக்கௌண்ட் டீட்டெயிலாம் கொடுத்தீங்கன்னா பதினஞ்சு நாள் ப்ராஜெக்ட் முடிஞ்சோடனே உங்களுக்கு அக்கௌண்ட்டில் காசு வந்துடும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி, லிங்க் கொடுத்துருந்தாங்க, எப்படிலாம் வேலை பார்க்கணும்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அது என்ன பார்த்தீங்கன்னா ஒரு வாய்ஸ் கேட்கும், ஒன் பை ஒன்னாக வந்து ரெக்கார்டு வரும். அந்த ரெக்கார்டில் அவங்க என்ன பேசியிருக்காங்க அதை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, அது கீழே உள்ள இடத்துல வந்து தமிழில் டைப் பண்ணணும். இப்போ உதாரணத்துக்கு இங்கே வா அப்படின்னு சொல்லி அதில் பேசியிருந்தாங்கன்னா இங்கே வான்னு டைப் பண்ணணும். சுத்த தமிழில் டைப் பண்ணக்கூடாது, இங்கே வா அப்படின்னு தான் பேசணும், அப்படி தான் டைப் பண்ணணும். அந்த இதில் ஆ ஆ ம் ம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா நம்ம அதையுமே தமிழில் ஆ ஆ ம் ம் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணணும், ஓகேவா?
அதுக்கப்புறம் ஆமாம் ஆமாம் அப்படின்னா கூட நம்ம அதை ஆமாம் ஆமாம் தான் ஆமாம் அப்படி தான் டைப் பண்ணணும் தவிர ஆமாம் ஆமாம் அந்த சுத்த தமிழில் நம்ம வந்து தப்பை திருத்தக்கூடாதான். அவங்க தப்பாக பேசியிருந்தாலுமே அதை நம்ம என்ன பண்ணணுமோ இதில் அப்படியே தமிழை டைப் பண்ணி சப்மிட் பண்ணணுமா. ஓகேவா? சரி, நல்ல வேலை தானே, பண்ண வேண்டியது தானே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இப்போ இந்த தொண்ணூறு நிமிஷம் கணக்கு நீங்கள் என்ன நினச்சிட்ருக்கீங்க? தொண்ணூறு இப்போ நம்ம நம்ம நினைப்போம் தொண்ணூறு நிமிஷம் தானே, அப்பா நம்ம பன்னெண்டு மணிக்கெலாம் சமைச்சு முடிச்சுட்டு ஒரு தொண்ணூறு நிமிஷம் நம்ம அதில் உட்காந்து வேலை பார்த்துட்டோன்னா எத்தனை மணி, ஒரு பன்னெண்டு மணிக்கு முடித்தோன்னா எப்படியும் ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்கு நம்ம வேலை முடிஞ்சிடும். ஒன்றரை மணி நேரம் வேலை பார்த்தா நம்மளுக்கு ஆயிரரூபா அப்படின்னு தானே நினைக்கிறீங்க. அப்படி மட்டும் நினச்சிடாதீங்க. அதில் அந்த வாய்ஸ் ரெக்கார்டர் வருது தெரியுமா? அந்த ரெக்கார்டிங்கில் இப்போ அது எத்தனை செகண்ட் ஆடியோ, அது ஆறு செகண்ட், நல்லா கவனிச்சுக்கோங்க, ஆறு நிமிஷம் இல்லை ஆறு செகண்ட் ஆடியோனா இப்போ நீ அந்த ஆறு செகண்ட் ஆடியோவை தான் நீங்கள் வேலை செஞ்சு சப்மிட் பண்ணுறீங்கன்னா அந்த ஆறு செகண்ட் உங்களுக்கு ஆட் ஆகும். அடுத்து ஒரு பதினஞ்சு செகண்ட் ஆடியோ வருதுன்னா அந்த பதினஞ்சு செகண்டையும் நீங்கள் துல்லியமாக அந்த ஆ ம் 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 அப்படி சொன்னால் கூட அதையும் நாம் அழகாக ம் அப்படின்னு சொல்லி நம்ம டைப் தமிழில் டைப் பண்ணி அனுப்பணும். சரிங்களா? சின்ன சின்ன நுணுக்கங்களையும் கவனித்து அனுப்பணும். ஏன்னா அவங்க சொல்கிறாங்க அந்த ஒரு சின்ன எழுத்து, உதாரணத்துக்கு ம் இந்த ம் விட்டுட்டா கூட நம்மளுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க அது ஏதோ ஏதோ சொன்னாங்களா, அவங்க வார்னிங் கொடுப்பாங்களாம், மூணு வார்னிங் கொடுப்பாங்களாம். மூணு வார்னிங் வாங்கிட்டோன்னா நம்மளுக்கு சம்பளம் கிடையாது. புரியுதா? கேட்டுக்கோங்க. ஆனால் இதுக்கு காசு எதுவும் கட்ட வேண்டியதில்லை. நானும் சரி நம்மளும் ட்ரை பண்ணி தான் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் க சமைச்சு முடிச்சுட்டு சாப்பிட்டுக்கிட்டுலாம் ஒரு ரெண்டு ரெண்டரைக்கெலாம் முடிச்சுட்டு ஒரு மூ ரெண்டே முக்காலுக்கு போல் உட்காந்தேன். உட்காந்து வர வர ஆடியோலாம் காதில் வச்சு கேட்டு கேட்டு ப்ளூடூத்து மாட்டி கேட்குறேன், அதை மாட்டி கேட்குறேன், கேட்டு கேட்டு டைப் பண்ணி டைப் பண்ணி டைப் பண்ணி டைப் பண்ணி அனுப்பி ரொம்ப ஏதோ நிறைய ஆடியோ டைப் பண்ணி அனுப்பின மாதிரி இருந்துச்சு. மணியை பார்க்க மணி நாலாகி போச்சு. சரி அப்போ எத்தனை நிமிஷத்துக்கு தான் நம்ம வேலை பார்த்துருக்கோம்னு சொல்லி அதில் ஒரு லிமிட் காமிக்கும். அதாவது நம்மளோட டாஸ்க், ஆ நீங்கள் எத்தனை டாஸ்க் முடிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி, எத்தனை டாஸ்க்கு கா எத்தனை மினிட்ஸ் முடிச்சிருக்கீங்கன்னு சொல்லி அதில் பார்க்குறது இருக்கும். அதில் போய் பார்த்தா வெறும் ஏழு நிமிஷம் தான் காமிக்குது. எனக்கு அவ்வளோதான். ஆஹா ஐயோ இதில் நம்மளுக்கு செட்டே ஆகாது. யோசிச்சு பாருங்கள், ரெண்டே முக்கால்லேருந்து நாலரை வரைக்கும் நான் வேலை பார்த்துருக்கேன். ஆனால் அங்கே வந்து ஆடியோ எல்லாம் பார்த்தீங்கன்னா செகண்ட் கணக்கு தான். ஆறு செகண்டு, அஞ்சு செகண்டு, நாலு செகண்டு, ப அதிகபட்சமே அதில் வர ஆடியோதோட செகண்ட் பதினொன்று. அதை தாண்டி வேறு ஒன்றுமே அதில் இல்லை. பதினொன்று பதினஞ்சு செகண்ட் தான் செகண்ட் கணக்கு. பதினஞ்சு பதினஞ்சு செகண்டாக போனால் அந்த பதினஞ்சு செகண்டை உத்து உத்து கேட்டு நம்ம டைப் பண்ணுறதுக்குள்ளேயே நம்மளுக்கு இப்போ அவங்க கேட்குறத நம்மளுக்கு புரிஞ்ச மாதிரி நம்ம டைப் பண்ணால் பிரச்சனை இல்லை. ஆனால் அவங்க சொல்கிற மாதிரியே அவங்க சொல்கிற என்ன பாஷையில் பேசுகிறாங்களோ அதை அப்படியே நம்ம அதில் டைப் பண்ணணும். இன்னொன்று, இந்த மீட்டிங் நடந்தப்போ பார்த்தீங்கன்னா ஒருத்தங்க கேட்டாங்க, நீங்கள் இது யாருக்காக ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்போ அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் வந்து ஏஐக்காக ஒர்க் பண்ணுறோம்.
ஏஐ வந்து எல்லாருடைய லாங்குவேஜும் உள் வாங்கணுங்கிறதுக்காக அதை நாங்கள் ஒர்க் பண்ணுறோம். ஆனால் மேக்ஸிமம் அதில் வர ஆடியோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா யாரோ யார்கிட்டையோ பேசின ஃபோன் ரெக்கார்ட்ஸ் தான். மேக்ஸிமம் ஃபோன் ரெக்கார்ட் தான். எனக்கு என்ன டவுட்டு, எப்படி உங்களுக்கு அந்த ஃபோன் ரெக்கார்ட் கிடைக்குது, இது எதுக்கு ஏஐ உள்வாங்கணும்னு நினைக்கிது அப்படிங்கிற ஒரு தான். நான் இதெல்லாம் ரொம்ப ச என்ன இதெல்லாம் படிப்புக்கு அப்பாற்பட்டது, இதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. ஆனால் இந்த வேலையை பற்றி நான் சொல்கிறேன், சத்தியமாக என்னால் முடியலை முடியல. நான் அந்த ஒரு நாள் தான் பண்ணினேன். அந்த ஒன்றரை மணி நேரம் ஒன்றே முக்கால் மணி நேரம் அவ்வளோ நேரம் வேலை பார்த்து வெறும் அஞ்சு நிமிஷம் தான் எனக்கு கணக்கு காமிச்சிச்சு. ஸோ இது நம்மளுக்கு செட் ஆகாது. ஏன்னா ரொம்ப நேரம் ஃபோனை பார்க்க வேண்டியது இருக்குது, காதில் கேட்க வேண்டியது இருக்குது, திரும்ப டைப் பண்ண வேண்டியது இருக்குது, கண் வலிச்சு போச்சு, தலை வலிச்சு போச்சு. அதனால் வேணான்னு சொல்லி விட்டுட்டு அந்த குரூப்லேருந்தும் நான் லெஃப்ட் ஆகிட்டேன். நிறைய பேர் ஒரு வேளை இந்த மாதிரி ஜோஷ் டாக்ஸ் அதில் வந்து இந்த மாதிரி வந்துச்சு, இந்த மாதிரி வேலை என்ன வட்ட வேலையாக இருக்கும்னு யோசிச்சுட்டு இருந்தீங்க இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப நாள் சொல்லணும்னு நினச்சேன், சொல்லிட்டேன், அவ்வளோதான். நன்றி, வணக்கம்.